கோலோச்சிக் கொண்டிருக்கிற சாதிய மேலாதிக்கத்திற்கு எதிராகவும் சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராகவும் இந்த மண்ணிலே சமத்துவ சமரசமின்றி யுத்தம் செய்து களப்பலியான மானுட உரிமை போராளி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழாவை இந்த ஆண்டிலே எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் அதை வலியுறுத்தி அதற்கு வழிகாட்டிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சமீபத்தில் ஒரு 6 மாத கால அளவுல தமிழகம் எங்கும், குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்ட பகுதிகளிலே தொடர்ந்து சாதிய படுகொலைகள் நடைபெறுகிறது. இந்த சாதிய படுகொலைகள் எதற்காக நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த மண்ணின் பூர்வகுடிகளான வேளாண்குடி பெருமக்கள் ஏனைய பூர்வகுடி சமூகங்களை அதிகாரத்தை நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும், அவர்களிடமிருந்து நிலங்களை அபகரிப்பதற்காகவும், அதன் வழியாக பொருளாதாரத்தை அபகரிப்பதற்காகவும் தான் நடக்குது. நிலம், அதிகாரம், பொருளாதாரம் என்கிற மூன்று முனைகளிலும் இந்த பூர்வக்குடிகள் மேலோங்கி வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சாதிய படுகொலை எல்லாம் நடத்தப்படுகிறது. இந்த சாதி படுகொலை எல்லாம் நடத்துகிற அந்த சாதி வெறியர்களை குறிப்பிட்ட ஒரு சமூகம் 1957 முதுகுளத்தூர் மண்ணிலே வெடித்த சாதி ஆதிக்கத்திற்கு எதிரான இந்த யுத்தத்திலிருந்து இடம்பெயர்ந்து தென் மாவட்டங்களிலே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற குறிப்பிட்ட ஒரு மறவர் சாதி வெறியர்கள் தான் இந்த சாதி வெறிகளை, இந்த சாதிய படுகொலைகளை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக மட்டுமே படுகொலைகளை செய்வதில்லை. தென் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை சமூகங்களுக்கு எதிராக இவர்களுடைய அருவாள் பாய்கிறது என்று சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இங்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக அடியாள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற சிந்தனையாளர்கள் கூட்டம் வரைக்கும் எல்லோரும் அதற்கு பொறுப்பாளிகள். இது குறித்து தமிழ்நாட்டிலே காலவரிசைப்படி ஒரு ஆய்வு நிகழ்த்தி பார்ப்போம் என்று சொன்னால், 1968 வெண்மணி படுகொலை நடந்தது. வெண்மணி படுகொலை வெறும் வர்க்க பிரச்சனையால் நடந்த படுகொலை என்றுதான் இதுவரை நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். வெண்மணி படுகொலையினுடைய ஒரு சாட்சியாக இருந்து அந்த பகுதியிலே நீண்ட நெடிய காலமாக அந்த மக்களிடையே வேலை பார்த்த ஏ.ஜி. கஸ்தூரி ரங்கன் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே அவர் சொல்லுகிறார், இது வர்க்க படுகொலை மட்டுமல்ல, இது மறைமுகமாக ஒரு இனப்படுகொலை, இது இனப்படுகொலை மட்டுமல்ல, இது ஒரு மறைமுகமாக சாதிய படுகொலை என்று அவர் அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார். 1979இலே இந்த நூற்றாண்டு விழா பதாகையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற எஸ்.டி. முருகையனுடைய படுகொலை தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் படுகொலை. இந்தியாவை உலுக்கிய அந்த அரசியல் படுகொலையை செய்தவர்கள் மன்னார்குடி மாஃபியா என்று பத்திரிகையிலே ஊடகங்களிலே சொல்லப்பட்ட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த படுகொலையிலே நேரடி சாட்சியாக நின்றவர்கள் சொல்கிறார்கள். இந்த படுகொலையை எம்ஜிஆர் தான் செய்ய சொன்னார் என்றும் சொன்னார்கள். எஸ்.டி. முருகையனுடைய ஜனவரி 6ஆம் தேதி இரவு 1 மணி அளவில் நடந்த அந்த படுகொலைக்கு சுற்றுப்பயணத்தை ரத்து செய்து கொண்டு வந்த எம்ஜிஆர் மண் தரையில குண்டை விரிச்சு உட்கார்ந்திருந்தாரு. அந்த அளவுக்கு இந்திய அரசியலை உலுக்கிய ஒரு படுகொலை. அதே 1979 உஞ்சனையிலே ஒரு உரிமை, வழிபாட்டு உரிமைக்காக நின்ற பூர்வ குடிகளை அதிகாலை நேரத்திலே ஒரு அந்நிய நாட்டு ராணுவம் நம்ம ஒரு பூர்வகுடி ஒரு மண்ணின் மைந்தர்கள் மீது போர் தொடுப்பது போன்று தொடுத்து 5 உயிர்களை வெட்டி சாய்த்தார்கள். அதற்கு பின்பு சாதி வெறி இருந்தது. 8வது வள்ளல் என்று வர்ணிக்கப்பட்ட எம்ஜிஆர் கஜானாவிலே பணம் கிடையாது, அதனால் நான் பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்க முடியாது என்று கருத்து சொன்னார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்த மாடக்கோட்டை சுப்பு படுகொலை, சிலுவைமுத்து படுகொலை என்று படுகொலைகள் எல்லாம் பட்டியல் போட்டால் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பங்களிப்பு 80 விழுக்காடு இருக்குது. இதெல்லாம் பேசணும். ரெண்டு மூணு கண்டன கூட்டத்தில் பேசி அதையெல்லாம் காணொலியாக பதிவு செய்து ஊடகங்களை வச்சிருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு இந்த சாதிய படுகொலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய ஆதரவையும் ஆளும் வர்க்கத்தினுடைய ஆதரவையும் நாம் அம்பலப்படுத்தினோம். அவர்கள் சாதி படுகொலை செய்தது மட்டுமல்ல, சாதி படுகொலைகள் நடக்கும் போதெல்லாம் வேறு ஒரு சமூகங்களை அழைச்சுக்கிறது. போடி கலவரம் நடந்த போது தேவர் பேரவையும் இந்து முன்னணியும் கைகோர்த்து நின்றது. புளியங்குடி ஐயாபுரம் கலவரம் நடந்த போது தேவர் பேரவையும் இந்து முன்னணியும் கைகோர்த்து நின்றது. இந்த மறவர் சாதி வெறியர்களுக்கு தேவர் என்று ஒரு பட்டத்தை வச்சுக்கிறது, முக்குலத்தோர் என்று தங்களுக்கு ஒரு முகமூடியை மாட்டிக்கிறது. முக்குலத்தோர் எல்லா சமூகத்திலும் கேட்கிறாங்க, தென் தமிழ்நாட்டில் நடக்கிற சாதி படுகொலைக்கெல்லாம் நீங்களும் உறுதுணையா இருக்கிறீங்களா? அவங்க எல்லாம் முக்குலத்தோர் முக்குலத்தோர் பேசுறாங்கன்னா நாங்கள் வேறு, அவர்கள் வேறு.
பண்பாட்டிலும் அரசியலிலும் எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தட்டி பறித்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிற கருத்தை வைக்கிறாங்க. இப்படி முக்குலத்தோர் என்ற முகமூடியை மாட்டிக்கொண்டு இந்த மூன்று சமூகங்களுக்கும் பொதுவாக பயன்படுத்த தேவர் என்கிற பட்டத்தையும் அவர்கள் வந்து பயன்படுத்திக் கொண்டு இந்த சாதிய படுகொலை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் வழியாக ஆட்சி அதிகாரத்தையும் அரசின் நிர்வாகத்தையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள்.